First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷில் நடக்கக்கூடிய சடுகுடு ஆட்டங்கள், அரசியல் ஆட்டங்கள், போங்க ஆட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பங்களாதேஷ் விவகாரத்தை முதல்ல இந்திய அளவில் இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணது நம்ம தான். அந்த யூனுஸ் யார், எங்கேருந்து கொண்டு வரப்பட்டாருன்னா நம்மளை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ ரெஃபரன்ஸ் வேணும்னா நீங்கள் இந்தியாவில் எந்த மேகசின், எந்த டிவி வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். யார் அந்த யூனுஸ் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ டேட்டையும் அதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ போன வாரத்தில் என்ன ஆச்சுன்னா, ரெண்டு சுல்லாங்கில் கொண்டு விட்டாங்க. ஒரு சுல்லான் செத்துட்டான், இன்னொரு மிடில் சுல்லான் வந்து தலையில் சுடப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கான். ஸோ இது எப்படி நடந்தது அப்படின்றதையும் நம்ம போட்டிருந்தோம். அந்த முதல் சுல்லான் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாணவர் தலைவர் என்று உலாவிக் கொண்டிருந்த 31 வயது ஒரு அப்பாட்டக்கர். இவன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து மாணவர் போராட்டத்தை தூண்டி விட்டு அமெரிக்காவோட பிளான் படி ஏன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யூனுஸை கொண்டு வந்து உள்ளே இறக்குறாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். யூனுஸை கொண்டு வந்து உள்ளே இறக்குறாங்க. அதுக்கு மாணவர் போராட்டம், முட்டாள் மாணவர்கள், அதை ஜென்சி கிட்ஸ் அப்படின்ற அரை முட்டாள்கள், முழு முட்டாள்கள் வந்து என்ன பண்ணுறான், திரள்றான். எதுக்கு திரண்டானே தெரில. அங்கே ஊழல் தலைவிட்டதாவது வேலை வாய்ப்பு இல்லை. அதுக்கு என்ன ஜனநாயக ரீதியாக இன்னொரு கட்சியை மாற்றி விடணும். இல்லை அதுவும் கொடுமைகளை இழைக்குது, ரொம்ப கொடுமைகளை இழைக்குது அப்படின்னா நீங்கள் என்ன போராட்டம் வேணாலும் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் ஜனநாயக ரீதியில் அந்த அம்மா வந்து ஷேக் ஹசீனா மேலே பல பேப்பரில் பல இதில் வந்து வெஸ்ட் எப்போவுமே பண்ணுற மாதிரி ஆர்டிக்கலை எழுதி ஊழல்வாதி ஊழல்வாதின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லி என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து இவங்க மாணவர்கள் புரட்சி மாதிரி தூண்டி விட்டு வெஸ்ட் என்ன பண்ணுறான், ஏற்கனவே ஆர்மியை ரெடி பண்ணிவிட்டு அங்கே உள்ள ஜுடிஷியரியை ரெடி பண்ணி எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க, இவங்களை சப்போர்ட் பண்ணு, எந்த வகையிலையும் அவங்கள கை வச்சிடக்கூடாதுன்ற உத்தரவை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் கலவரம் பண்ணுறான், ஊரில் தீ வச்சு கொளுத்துறான், பல வீடுகளுக்கு தீ வைக்கிறான், பல முன்னாள் அமைச்சர்களுக்கு வீடுகளுக்கு தீ வைக்கிறான். மிக பெரிய கொடுமைகளை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. செய்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் புரட்சி ஏற்படுத்தணும்னா இந்த கிழவன் தான் வேணும். அது பழைய கதை. கொண்டு வந்து கிழவனை வச்சுட்டாங்க. பிரான்சில் இருந்த இந்த யூனுஸ்ன்ற கைக்கூலியை, அமெரிக்கா கைக்கூலியை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. வச்ச உடனே அமெரிக்கா எதிர்பார்த்தது என்னென்னா, கொஞ்ச நாள் அப்படியே வச்சுட்டு இந்த ஆளை அப்படியே ஜனாதிபதி ஆக்கிட்டு, ஏன்னா இந்த ஆள் நியமிக்கப்பட்டவர் மாணவர்களால் வந்து கோரிக்கைக்கு ஏற்று இவர் வந்திருக்காரு, அண்ணன் வந்து முருகேஸ்வரிக்கு 100 ரூபா மொய் செய்வார்ன்ற கதையில கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. உட்கார வச்சா இந்த ஆளை வச்சு நீண்ட நாளைக்கு நகர்த்த முடியாது, இந்த ஆளை வச்சு சில காய்கள் நகர்த்தலாம், இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்கலாம், ஷேக் ஹசீனாவை பற்றி கிளப்பி விடலாம், அப்படியே வச்சுட்டு அப்படியே அமைதியாக்கிட்டு ஒரு தேர்தலை நடத்தி அவர்களுடைய ஆளை கொண்டு வந்து உட்கார வைக்கலாம் அப்படின்ற நேரத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான், போன வாரம் அந்த மாணவர் சங்க தலைவர் என்ன பண்ணுறாங்கன்னா தேர்தல் அறிவிக்கிறாங்க. அங்கே ஒரு வருஷத்துக்கு 2024 அந்த புரட்சி மாதிரி நடந்தது. போயிட்டாங்க, கிழவன் யூனுஸை கொண்டு வந்து திருட்டு கிழவனை உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சோடனே தேர்தல் அறிவிக்கிறான். தேர்தல் ஆணையமும் அவங்க செட்டப் பண்ண ஆள் தான், இராணுவ தலைமை தளபதியும் அவங்க செட்டப் பண்ண ஆள் தான். எல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, தேர்தல் அறிவிக்கிறாங்க. தேர்தல் அறிவிக்கும் போது எப்போனா தேர்தல் பிப்ரவரி மாதம், வர பிப்ரவரி மாதம் அங்கே பொது தேர்தல் நடக்குதுன்னு அறிவித்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாணவர் சங்க தலைவர் இருக்கான்ல, 32 வயசு பையன், இந்த சுல்லாம், இவன் வந்து என்னன்னா இவன் மாணவன் கிடையாது, இவன் சாணியும் கிடையாது, 21 வயசுல தான் படித்து முடிச்சுட்டு வந்துட்டான். இவன் என்ன மாணவர் சங்க தலைவர்? ஸோ இப்போ இவனை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாணவர் சங்க தலைவர் தான் வந்து ஷரீஃப் ஓஸ்மான். அந்த ஷரீஃப் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தேர்தல் அறிவித்த உடனே திடீர்னு பார்த்தா இவன் பிரதமர் வேட்பாளராக சுயேட்சையாக நிற்க போகிறேன்ட்டான். நிற்க போகிறோன்னு அமெரிக்கா ஆஃப் ஆகிட்டாங்க. இது உள்குத்து வெளியில் வராத ஒரு விஷயம். என்னென்னா, ஏ என்னடா இவன் சில்லற பையன், இவனை வச்சு கலவரம் பண்ணுறதுக்கு இது பயன்படுத்தணும். இது பார்த்தா பிரதமர் ஆசையெல்லாம் இதுக்கு வந்துச்சு 31 வயசில், இதுக்கு என்ன தெரியும் அப்படின்னோடனே இவனுக்கு, ஆனால் இவனுக்கு பயங்கர செல்வாக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த புரட்சி ஜென்சிக்கு இப்போ விஜய்க்கு எப்படி கூட்டம் கூடுறாங்க முட்டா பயலுக்கு அப்படின்ற மாதிரி அங்கே முட்டா பயலுங்க இந்த ஜென்சி கிட்ஸ் பூரா கூட்டம் கூடுறாங்க. இது என்னடா பண்ணுறது அப்படின் போது அவனை முடிச்சுட்டா முடிஞ்சு போச்சுல்ல அப்படின்னு சொல்லி அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவன் இந்தியாவுக்கு எதிராக அதி தீவிரமான தீவிரவாத செயல்களை செய்கிறான். என்ன செய்கிறான்னா, மைனாரிட்டி, இப்போ அங்கே உள்ள ஹிந்து மைனாரிட்டியை அடிக்கிறது, கிறிஸ்தவர்களை அடிக்கிறது, துரத்துறது, இந்தியாவை துண்டாடிடுவோம் பாதி அந்த இந்த செவன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மேகாலயா, சிக்கிம், நாகாலாந்து, மணிப்பூர்லாம் இருக்கு இல்லையா, அசாம்லாம், இது தனியாக துண்டாக வந்து சேர்த்துருவாங்களாம். எதோட பங்களாதேஷோட சேர்த்து தருவாங்களா, இல்லை தனி நாடு ஆக்கிடுவாங்களா? யார்? பங்களாதேஷ். அவங்களுக்கே சோத்துக்கு சுக்கா ரொட்டி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இவன் வந்து என்னென்னா இந்தியாவே உடைக்கிறான். அவன் இராணுவமே இத்து போனது, அவன் கலவரத்தை கூட அடக்க போலீஸு கூட கேவலமான இராணுவம். இப்படிலாம் பல பிரச்சனை பட்டு இந்தியா மேப்பை போட்டு என்னென்னமோ படம்லாம் வரைஞ்சி தென்னிந்தியா ஃபுல்லாக முஸ்லீம் மாதிரி பச்சை பெயிண்ட் அடித்து என்னென்னமோ பண்ணி வச்சான். அவனை போட்டுன்னு போட்டாங்க, டப்புன்னு செத்து போயிட்டான். அப்போ இதில் என்ன அப்படின்னா, யார் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னா, ஏன்டா அவனை கலவரம் பண்ண சொன்னா நீ பிரதமர் ஆயிடுவியா அப்படின்ட்டு சிஏ போட்டிருக்கலாம். அப்படின்னா கூட இந்தியாவுக்கு பெரிய தலைவலியாக இருந்ததுனாலே இந்த யூனுஸும் அதுக்கு ஒத்து ஊதுனா அப்படின்றதுனால என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல இவனை போடுறாங்க. யாரை? இவனை, மாணவர் சங்க தலைவர். போட்ட உடனே அடுத்து என்ன பண்ணுறான், இன்னொருத்தன் அவன் வந்து இவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு 42 வயசாகுது. 2004 மிகப்பெரிய ஒரு வன்முறையும் கலவரமும் நடக்குது அங்கே. இந்த இதே மாதிரி என்சிக்கிட்டு மாதிரி ஃபுல்லாக இங்கே கலவரம் பண்ணுறாங்க. இதுக்கு தலைமை ஏற்றவன் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்தர். அதாவது சிகந்தர் நம்ம சொல்லுவோம்ல, அதான் சிக்தர். அங்கே உள்ள சிக்தர். ஸோ இவன் என்ன பண்ணுறான், இவன் சேர்த்துட்டான்னொடனே அவன் களத்தில் குதிக்கிறான். அவன் ஒரு கட்சி வச்சுருக்கான். அவன் களத்தில் குதிச்சு பிரதமர் தேர்தல் போட்டி போட்டோடனே ஐயோ இந்த ஜென்சி கிட்ஸ்லாம் அவனோட போய் சேர்ந்துருவாங்களே அப்படின்னோடனே அவனையும் போட்டாங்க அடுத்த நாள்.
புரியுதா? அவனை தலையில் சுட்டாங்க. தலையில் சுட்டும் பொழைச்ச ஹாஸ்பிட்டலில் கிடக்கான் அவன். அவன் கதை முடிஞ்சு அவ்வளோதான், அவன் எந்திரிச்சு வர முடியாது அப்படின்ற நேரத்தில் யார் தூண்டி விட்டு கொண்டு வந்து யாரை யூனுஸை கொண்டாந்து உட்கார வச்சாங்களோ அவங்கள அதிருப்தி ஆகிறாங்க. உன்னைய கொண்டு போய் அந்த அம்மாவை துரத்தி விட்டுட்டு, யார் ஷேக் ஹசீனாவை துரத்தி விட்டுட்டு ஒரு ஸ்டேபிளான ஒரு கவர்மெண்ட்டை கொண்டாந்து ஒரு எலெக்ஷனை வச்சு நாங்கள் சொல்கிற ஆளை பிரதமராக வச்சுட்டு நீ ஜனாதிபதியாக கொஞ்ச நாள் அனுபவிச்சுட்டு போய் சேருவேன்னு பார்த்தா, நீ பார்த்தா அடிமுட்டாளாக இருக்க, கலவரம் மேலே கலவரமாக இருக்க. நீ என்னைக்கு போய் காலை வச்சு அன்னையிலேருந்து அங்கே தொடர் போராட்டங்கள், தீ வைப்புகள், அப்படி என்ன ஆயிடுச்சு, டைவர்ட் ஆகி நம்ம போட்ட பிளான் என்ன, ஆட்சியை மாற்றி விட்டு இன்னொருத்தரை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னு. நீ என்ன பண்ணி வச்சுருக்க, அங்கே டெய்லி கலவரம் நடக்குது, மாணவர்கள் பிரச்சனைன்றான், இளைஞர்கள் பிரச்சனைன்றான், தீ வைக்கிறான், மைனாரிட்டியை போட்டு அடிக்கிறான், கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் போட்டு அடிக்கிறான். இது வேறு ரூபத்தில் போச்சுன்னு இவங்களை வளர விடக்கூடாது, இது தீவிரவாதமாக மாறி துப்பாக்கி ஏந்தி போராட்டமாக மாறிடும்ன்றக்கா ரெண்டு பேரை போட்டாங்க. அது எல்லாம் ஒரு கூட்டு முயற்சியில் பண்ணது தான். இப்போ என்னென்னா இந்த யூனுஸ் மேலே அதிருப்தி ஆகிட்டாங்க. யார் வளர்த்த கடா மாறல பஞ்சமே, உன்னை அனுப்பி வச்சோம், நீ டீசெண்டாக சொல்கிறதெல்லாம் செய்வேன், நாங்கள் போய் கலவரத்தை பண்ணுறேன்னு இப்போ யூனுஸுக்கு செக் வச்சிட்டாங்க. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சோடனே யூனுஸை போடுறது உறுதி அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்குப்பா. பார்த்துங்க, போனால் சந்தோஷம், போகலன்னா ரொம்ப சந்தோஷன்ற மாதிரி யூனுஸுக்கு செக் வச்சிட்டாங்க. இல்லைன்னா யூனுஸை வந்து திருப்பி பிச்சைக்காரனாக்கி வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்ருவாங்க. எலெக்ஷன் வச்சு பிரதமர் தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் அவங்க ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பாங்க. 6 மாதம் யூனுஸை காணாம் அப்படின்ற மாதிரி போகும். இந்த ரெண்டு தான் நடக்கும். ஒன்று யூனுஸ் காணாமல் போயிடும் அடுத்த வருஷம் 26 எண்டுலேயோ 27 ஜனவரியிலேயோ அந்த டைமில் யூனுஸ் இருக்க மாட்டான், வெளியே தூக்கிடுவாங்க. இல்லைன்னா ஆளை பிடிச்சிடுவாங்க. ஏதாவது பண்ணால் அவனை அனுப்பி விட்ட முதலாளிகளுக்கு எதாவது பண்ணால் முடிச்சிடுவாங்க இப்படின்ற கதையில் போயிட்டுருக்கா. இப்போ தான் வந்து அடுத்த கேம் ஆடுது அமெரிக்கா. ஏன்னா இது என்னடா நம்ம போட்ட பிளான் வேறு, பிளான் படி வந்து ஷேக் ஹசீனாவை துரத்தி விட்டோம், அதெல்லாம் ஓகே, இந்தியாவோட டையை போட்டதுனால அந்த மாதிரி இந்தியா ஒழிச்சு வச்சுட்டாங்க, இதெல்லாம் கரெக்டாக நினச்சி. ஆனால் யூனிஸ் முட்டா பையன் எப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு இது ரெண்டையும் முடிச்சிட்டாங்களா. இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா 18 வருடங்களாக பிரிட்டனில் தலைமறைவாக இருந்த கலிதா ஜியாவோட பையனை கொண்டாடுறாங்க. இந்த கலிதா ஜியா யாருன்னா பங்களாதேஷோட முதல் பிரதமர், பெண் பிரதமர், உலகத்திலேயே முஸ்லீம் பிரதமர், ரெண்டாவது பிரதமர் யாருன்னா இது. முதல்ல வந்து யாருன்னா பாகிஸ்தானில் இருந்த பெனாசிர் பூட்டோ, ரெண்டாவது வந்து இந்த கலிதா ஜியா. கலிதா ஜியா ஒரு பேரழகி, சரியா? இவங்க வீட்டுக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஹ்மான். வீட்டு யாருன்னா ஜியாவுர் ரஹ்மான். இவர் வந்து என்னென்னா இராணுவ தளபதியாக இருந்தவர். புரட்சி செஞ்சு ஆட்சியை பிடிச்சி முதல் அதிபர் அவர் தான். அவரையும் போட்டுறாங்க ஒரு கட்டத்தில் 70களில். 77இல் இதை போட்டு தள்ளினோடனே இந்த அம்மா வந்து அரசியலுக்கு வருது. அரசியல் வந்து கட்சியை ஆரம்பிக்குது 84இல். அதுக்கப்புறம் 6 வருஷம் 91இல் ஆட்சியை பிடிச்சிருது. யார்? ஷேக் ஹசீனா ஒரு லேடி, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய, ஏன்னா அதற்கு முன்பு அதிபராக இருந்த ஜியாவுர் ரஹ்மான், அவரோட மனைவி தான் யார்? இது கலிதா ஜியா. ஸோ கலிதா ஜியா கட்சி ஆரம்பித்து 91இல் ஆட்சியை பிடிச்சி உலகத்தின் இரண்டாவது பெண் பிரதமராக வந்தது, இஸ்லாமிய பெண் பிரதமராக வந்தது பெனாசிர் பூட்டோங்க. அப்போ 91லேருந்து 96 வரைக்கும் அந்த அம்மா ஆட்சி பண்ணி ஏகப்பட்ட கோடியை சுட்டிடுச்சு.
நம்ம ஜெயலலிதா மாதிரி அதை ஆட்சியை கவுத்து விட்டாங்க. அடுத்து வந்து ஷேக் ஹசீனா வராப்புல, ஷேக் ஹசீனா திருப்பியும் தோத்துடுறாங்க. இது ஓவராக அடிக்குதுன்னு சொல்லி திருப்பி அந்தம்மா கொண்டு வராங்க. அந்தம்மா என்ன பண்ணுறதுன்னா, அங்கே உள்ள தீவிரவாத இயக்கத்தோடு சேர்ந்து அடுத்து வந்து என்ன அது திருப்பி ஆட்சியை பிடிக்குது. 2001லேருந்து திருப்பி 2006 வரைக்கும் ஆட்சியில் இருக்குது. இப்போ 80 வயசு ஆச்சு, நடக்க முடியல, நிற்க முடியல, கண்ணு தெரில, காது கேட்கலன்ற லெவலில் அதுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. ஒரு 2 வருஷம் ஜெயிலில் இருந்தது. அதுக்கப்புறம் மனிதாபிமான அடிப்படையில் ஹவுஸ் அரெஸ்ட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குது, அது செயல்பட முடியாது. பிஎன்பி பார்ட்டின்னு சொல்லி பங்களாதேஷ் நேஷ்னல் பார்ட்டி அதோட பிரசிடெண்ட்டாக இருந்தது. அவர் பையனுக்கு கொடுத்துருச்சு. அந்த தலைவன் தான் தானே தலைவனை இப்போ இறக்கி விட்ருக்காங்க வெஸ்ட்டு. அதாவது அவர் ஊழல் குற்றச்சாட்டு பண்ணுவாராம், ஜெயிலில் போடுவாங்களாம். அவர் நாட்டை விட்டு எஸ்கேப் ஆகி இப்போ ஃபோட்டோ போடுறேன் பாருங்க, அவர் தான் டீசென்ட் மேன். அவர் என்ன பண்ணுறாரு, லண்டனில் போய் ஒய்ஃபோட செட்டில் ஆகிற ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. அங்கே இருக்கிறவருக்கு திருப்பியும் அந்த இது கேஸெல்லாம் தள்ளுபடி பண்ணுறாரு. யார்? யூனுஸ். யூனுஸை கூப்பிட்டு ஆன் பண்ணிட்டாங்க. ஐயோ உன்னைய நம்பினோம்னா நடுத்தருவு தான் போகணும், சனியை முடிச்சவனேன்னு சொல்லிட்டு யூனுஸை விட்டு 2 இவங்களையும் போட்டு தள்ளிட்டு கலிதாஜியா பையனை கொண்டு வரோம், எல்லாம் ஏற்பாடு அங்கே பண்ணி வைனோன்னே எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். 18 வருஷமாக ஊருக்குள்ளே இல்லை, லண்டனில் போய் இருந்தாளுக்கு குண்டு துளைக்காத பஸ். அப்போ எவ்வளோ நாள் பிளான் பாருங்கள். வேறு 6 மாதம் நாள் பிளான் பண்ணியிருப்பாங்களே குண்டு துளைக்காத பஸ்ஸு செய்யணும்னா. அந்த பஸ்ஸை இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இம்போர்ட் பண்ணி கூட்டத்தெல்லாம் ரெடி பண்ணி 50 லட்சம் பேர் கூடியிருக்காங்க நேற்று. 50 லட்சம் பேர், 5 மில்லியன்றான் கூடி திடீர்னு இந்த கும்பிட்டைங்க பாருங்கள். ஒன்று இவன் பின்னாடி ஓடுறான், இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் பின்னாடி ஓடுறான், அவன் சேர்த்தவனே இவன் பின்னாடி ஓடுறான்னு சொல்லி இப்போ கலிதாஜி அப்படின்னா இப்போ எல்லாம் பிளான் பண்ணி அவர் யோக்கியர், நல்லவர், அவர் வந்து ஷேக் ஹசீனாவால் பழி வாங்கப்பட்டார், இராணுவத்தால் பழி வாங்கப்பட்டார், அது வேறு கதை. அவர் மேலே இருக்க கேஸ் அப்புறம் நாங்கள் வாபஸ் வாங்குறோம்னு சொல்லி யூனிவர்சிட்டியை கூப்பிட்டு நீ இதுக்கு மேலே வேலைக்கு ஆக மாட்டேன், அவன் கேஸெல்லாம் வாபஸ் வாங்கி திருப்பி ஆள் வரப்போகிறான், அவனை வச்சு தான் நாங்கள் அரசியல் நடத்த போகிறோம், நீ அதுக்கான ஏற்பாடை பண்ணணும்னு ஏற்பாடை பண்ணிட்டாங்க. அப்படி வந்து இறங்கி மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு உள்ளே இறங்கிட்டாப்புல. இறங்கி நேற்று வந்து தனி விமானத்தில் வந்து அங்கேருந்து இறங்கி வந்து மிகப்பெரிய ஊர்வலம், அதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஒரு சாலை எங்கும் வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு 15 நிமிஷம் 12 நிமிஷம் பேசியிருக்காப்புல. பேசிட்டு என்ன சொல்கிறாப்புலன்னா, இப்போ இந்த மத கலவரம்லாம் தூண்டி ஒரு 10 நாளாக போயிட்டுருக்கல, ஒரு இந்துவை எரிச்சு கொண்டுட்டாங்க, இந்தியாவில் போராட்டம், இந்தியாவில் வந்து அதுக்கு எதிர்ப்பு, இந்தியாவில் உள்ள பங்களாதேஷ் இதை தூதரகத்தை மூடினது இப்படின்னு அன்ரெஸ்ட்டாக போயிட்டு இருந்தது இல்லையா. இதுக்கு வந்த உடனே ஒரு அறிவிப்பு சொல்லிட்டார், மைனாரிட்டிகள் பாதுகாக்கப்படுவார்கள், ஏன்னா என்கிட்ட ஒரு திட்டம் இருக்குது, அந்த திட்டத்தின்படி இந்த நாட்டை வளர்த்து காட்டுவேன் அப்படின்னு மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து பேசி ஈஸி. ஏன்னா வெஸ்டோட ஆதரவு இல்லாமல் இல்லைன்னா இறங்கினோடனே மிலிட்ரிக்காரனே போட்டுருவான், இல்லை போலீஸ் சுட்டுருவான். நாட்டை விட்டு தப்பி போனவர் புனிதராக உள்ளே இறக்குறாங்க திருப்பி. ஏன்னா அந்த கிழமை வேலைக்கு ஆகலை, ஸ்டூடெண்ட்ஸ் வேலைக்கு ஆகலைன்னு. ஸோ இப்போ புனிதனாக இறக்கி இப்போ புனித பட்டம் கொடுத்து நேராக இறக்கிட்டாங்க. தேர்தல் நிற்க போகிறாப்புல, நிச்சயமாக கலிதாஜியோட பையன்தான் ஜெயிக்க போகிறார். இவர் தான் பார்த்துங்க.
இவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரிக் ரஹ்மான். இந்த தாரிக் ரஹ்மான் தான் இப்போ வந்து அடுத்து வரப்போகிறாரு அப்படின்னு அவர் தான் வருவார். ஏன்னா இந்த கட்சியும் முடக்கிட்டாங்க. எதை பிஎன்பி இது இது ஷேக் ஹசீனாவோட பார்ட்டியை முடக்கிட்டாங்க. ஆளுங்கட்சியாக இருந்ததை முடக்கி விட்டாங்க. அது போட்டியும் போட முடியாது, நாட்டை விட்டு எஸ்கேப். அப்போ எதிர்கட்சியாக இருக்க கலிதாஜியோட பையன் தான் தாரிக் ரஹ்மான். தாரிக் ரஹ்மானை கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. இப்போ வேறு யார் எதிர்த்து போட்டால் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் லீடர் இருந்தால் செல்வா கூட ரெண்டு பேரும் மண்டையில் போட்டாங்க. ஒருத்தர் மண்டையில் போட்டு ஆஸ்பத்திரியில் கிடங்க, இன்னொருத்தர் ஆளை காலி காலி பண்ணிட்டாங்க. இப்போ கிழவனை வச்சு கிழவனை தூக்கி நடுமனையில் வைன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, எலெக்ஷன் நடத்துகிற வரைக்கும் கிழவனை வச்சுட்டு தாரிக் ரஹ்மானை ஜெயிக்க வச்சுட்டு கிழவனை தூக்கி ஜனாதிபதியாகவும் போட மாட்டாங்க. ஏன்னா சொன்ன வேலையை சரியாக செய்யலைன்னு நாடு கடத்தி விட்ருவாங்க. கொஞ்ச நாள் இருப்பான், அப்படியே அமெரிக்கா போயிட்டார், அவர் ஃப்ரான்ஸில் செட்டில் ஆகிட்டாருன்னு கடைசி காலத்தில் போட்டு அங்கேயே போய் வச்சுருவாங்க. இதுதான் நடக்க போகுது. அடுத்தடுத்து என்னென்ன நடக்குது, ரியலாக என்ன நடக்குதுன்றதையும் நம்ம அடுத்து பார்ப்போம். எக்ஸ்க்ளூசிவாக பல தகவல்கள் உங்களுக்கு தரேன். அங்கேருந்து வந்து கொண்டு இருக்கக்கூடியது. இப்போ வந்து பிளான் மாறிடுச்சு, இப்படி மாறிடுச்சு, இப்படி மாறிடுச்சு. இப்போ இந்தியாவுக்கு த்ரெட்டு குறைஞ்சிருக்கு. இந்தியாவோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசியில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மிரட்டி விட்டாங்க பங்களாதேஷ். மிரட்டி விட்டோன்னே இது வந்து வெஸ்ட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் தலைவலி ஆயிடுச்சு. இதனடா நம்ம வேறு மாதிரி கொண்டு போனோம், இந்தியாவுக்கு குறைச்சல் கொடுக்கணும்னு தான் பண்ணோம், இந்த கிழமை சரியாக செயல்படலைன்னொடனே என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே ஆட்டத்தை மாற்றி இவரை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன கேம்லாம் ஆடுறாங்க, அதை இந்தியா எப்படி சமாளிக்குது, இந்த மத கலவரத்தை எப்படி நிறுத்துறாங்க, இந்த நபர் வந்து இறங்கின உடனே எப்படி அந்த நாட்டோட சூழல் மாறுது அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.